ஒரு நாள் அக்பர் பீர்பாலை கூப்பிட்டு, பீர்பால், எனக்கு ஒரு நல்ல நீதி கதை வேண்டும். அது சுவாரஸ்யமாக இருக்க வேண்டும், ஆனால் அதில் எந்த மனிதர்களும் விலங்குகளும் பறவைகளும் இருக்கக்கூடாது என்றார். பீர்பால் யோசித்தார். இது ஒரு கடினமான கோரிக்கை. மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் இல்லாமல் ஒரு கதை சொல்வது எப்படி? சில நிமிடங்களுக்குப் பிறகு அவர் ஒரு புன்னகையுடன், மன்னா, எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறது என்றார். மூன்று தங்க நாணயங்கள். ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு பணக்கார வியாபாரி வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூன்று தங்க நாணயங்கள் இருந்தன. அவை அவரது வாழ்நாள் சேமிப்பு. ஒரு நாள் அந்த வியாபாரிக்கு ஒரு தூர தேசத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் தனது தங்க நாணயங்களை ஒரு சிறிய மண்பாண்டத்தில் பத்திரமாக வைத்து அதை தனது தோட்டத்தின் ஒரு மூலையில் புதைத்து வைத்தார். அவர் கிளம்பும் முன் தனது நம்பிக்கைக்குரிய வேலைக்காரனிடம் அந்த மண்பாண்டத்தை ஒருபோதும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கண்டிப்புடன் கூறினார். சில மாதங்களுக்குப் பிறகு வியாபாரி திரும்பி வந்தார். அவர் தனது தங்க நாணயங்களை எடுக்க தோட்டத்திற்குச் சென்றார். அவர் மண்பாண்டத்தை தோண்டி எடுத்தபோது அதற்குள் ஈரப்பதம் புகுந்து ஒரு தங்க நாணயம் துருப்பிடித்துப் போயிருந்தது. மீதமுள்ள இரண்டு நாணயங்கள் மட்டும் பளபளப்பாக இருந்தன. வியாபாரி மிகவும் வருத்தப்பட்டார். அவர் தனது வேலைக்காரனிடம், நான் உன்னிடம் இந்த மண்பாண்டத்தை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சொன்னேனே, ஒரு நாணயம் துருப்பிடித்து விட்டது என்றார். வேலைக்காரன் பயந்து, மன்னா, நான் அதை தொந்தரவு செய்யவே இல்லை. ஒருவேளை அந்த மண்ணில் அதிக ஈரப்பதம் இருந்திருக்கலாம், அல்லது அந்த ஒரு நாணயத்தின் தரம் குறைவாக இருந்திருக்கலாம் என்றான். வியாபாரி கோபமாக, எனக்கு அது தெரிய வேண்டும். இந்த மண்பாண்டம் ஏன் இப்படியானது? ஏன் ஒரு நாணயம் மட்டும் துருப்பிடித்தது என்று கேட்டார். அப்போது பீர்பால் அக்பரை பார்த்து, மன்னா, இந்த கதையில் ஒரு நீதியுள்ளது என்றார். அக்பர் பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார். இந்த கதையில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் இல்லை, ஆனால் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு, ஒரு சிக்கல் மற்றும் அதற்கான ஒரு மறைமுகமான நீதி இருக்கிறது. பீர்பால், இந்த கதையில் என்ன நீதி என்று அக்பர் கேட்டார். பீர்பால் சிரித்துக்கொண்டே, மன்னா, ஒரு விஷயத்தை சரியான முறையில் பாதுகாக்காவிட்டால் அது எவ்வளவு மதிப்புமிக்கதாக இருந்தாலும் சேதமடைய வாய்ப்புள்ளது. மேலும் சில சமயம் ஒரு சிறிய குறைபாடு கூட பெரிய இழப்பை ஏற்படுத்தலாம் என்றார். இந்த கதை மன்னர் அக்பரை மிகவும் கவர்ந்தது. பீர்பாலின் கூர்மையான புத்திசாலித்தனத்தை அவர் மீண்டும் ஒரு முறை பாராட்டினார்.